வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும், அதை தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ இன்றைக்கி ஆடிக்கிறதையே நான் வந்து வீட்டில் வந்து தேனாய் பாயாசம் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து முருங்கைப்பூ போட்டு ஐஸ்கிரீம் செஞ்சுருக்கேன்ப்பா. முருங்கைப்பூவில் ஐஸ்கிரீமா அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு வாட்டி நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இதுன்னு சொல்லுங்கள். அதுக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து நல்லா முருங்கைப்பூ, காஞ்ச பூவாக இருந்தாலும் வந்து பச்சை பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து பூ முருங்கைப்பூ வேணும், அவ்வளோதான்ப்பா. நல்லா திக்காக காய்ச்சினா பசு மாட்டுப்பால் வந்து அரை லிட்ரு நான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். மில்க் மேடு வந்து எடுத்து வச்சுருக்கேன். லிக்விட் குளுக்கோஸ் பாருங்கள், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஐஸ்கிரீம்னால் லிக்விட் குளுக்கோஸ் வேணும். அதுக்கப்புறமா மில்க் மேடு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சுருக்கேன். மில்க் மேடு வந்து பாதி போதும், அதுமாரி வந்து மில்க் மேடும் பாதி போதும். வேறு எதுக்காவது நம்ம பாதி பாதி யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் பாதி பாதி எடுத்துக்கோங்கப்பா. இப்போ வந்து பால் நல்லா காயணும். காயறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கை நிறைய முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இது எல்லாமே நம்ம வதக்கிறதுக்கு தான். உங்களுக்கு தேவையான பொருள் நட்ஸு என்னென்ன வீட்டில் வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கங்க. உதயகிருஷ்ணா நெய்யில் தான் நான் வந்து இன்றைக்கி வதக்கி எடுக்க போகிறோம். உங்களுக்கு வந்து என்ன தேவையோ, எண்ணெயா நெய்யோ அப்படி இது வெண்ணெய் எப்படி வேணாலும் எடுத்து நீங்கள் வந்து முருங்கைப்பூவை வந்து வதக்கிக்கலாம். ஆனால் நெய்யில் வதக்குற மாதிரி ஒரு சுவை வேறு எதுலேயுமே கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து வெண்ணெய் இல்லைன்னா நெய்யில் வதக்கிங்க முருங்கைப்பூவை. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நல்லா பசும்பால் வந்து நல்லா காய்ச்சி திக்காக எடுத்து வச்சாச்சு. தேவையான அளவுக்கு நெய் ஊற்றியாச்சு. இப்போ நெய் சூடேறினதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு முருங்கைப்பூ. நீங்கள் கேட்குறீங்க முருங்கைப்பூ எவ்வளோ இருக்கணும் கவிதான்னு. நான் வந்து எப்பயும் சொல்கிறது தான், என்னுடைய கை நிறைய எடுத்திருக்கேன். அது வந்து பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் வரைக்கும் வரும். அந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி லிக்விட் குளுக்கோஸ் கூட நான் எடுக்கிற மெத்தட் ரொம்ப ஈஸியான மெத்தடுப்பா. அந்த மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? இப்போ நம்மளோட நெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்மளுடைய நம்ம வந்து இது வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைப்பூவு, அது வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு டிஷ்யூ பேப்பரில் தொடச்சி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. சேம் நீங்களும் அதே மெத்தடில், ஏன்னா சின்ன சின்னதாக பூச்சி இருக்கும், அதனால் அதை வந்து அந்த பூ அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பூ கிடைக்கும் போது நீங்கள் நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. போன வாட்டி ஐஸ்கிரீம் செய்யும்போது அடுப்போடைய தீ எப்படி இருக்கணும், பெரும்பாலும் நீங்கள் ஐஸ்கிரீம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பு எப்படி வைக்கணும், சிம்மில் தான் வைக்கணும். ரொம்ப லோவாக இருக்கணும். அப்போ தான் நம்ம செய்கிற பொருளாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வதக்கிறது வறுக்கிறது ஸ்லோவாக வேகும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுடைய முருங்கைப்பூ வந்து நல்லா நெய்யில் ரோஸ்ட் ஆகி மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கை நிறைய எடுத்து வச்சுக்கிற நம்ம வந்து முந்திரி பருப்பு போடணும். இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், முந்திரி பருப்பு தான் போடணுமோ கதை. என்கிட்ட முந்திரி பருப்பு நிறையா இருந்ததுப்பா, அதனால் முந்திரி பருப்பு போட்டேன். உங்ககிட்ட பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அக்ரூட்டு, அப்புறம் வந்து இந்த நிலக்கடலை சொல்லுவாங்களே அது இருந்தாலும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்கப்பா. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லை அது இல்லை அப்படின்னு பார்க்காதீங்க.
நம்மக்கிட்ட பருப்பு வகை மட்டும் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம செய்யும்போது நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஐஸ்கிரீம்னா கோர் கம் வேணும் இல்லையா? ஸோ கோர் கம் தான் நமக்கு கிடைக்க மாட்டுது. அதனால் லிக்விட் குளுக்கோஸே உங்களுக்கு போதும்ப்பா. திக்காக ஆகிடும்ப்பா. திக்காக ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். எப்பயும் சொல்கிறது தான்ப்பா, நம்ம வந்து குழம்பு தாளித்தாலும் சரி, எந்த ஒரு பொருள் செய்யறதுனாலும் வதக்கிறதும் வறுக்கிறதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பாருங்கள், என்னுடைய முருங்கைப்பூ வந்து நல்லா மொறு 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 மொறுன்னு இருந்துச்சுப்பா. ஆனால் வந்து நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. ஆனால் நான் ஐஸ்கிரீமில் சாப்பிடும்போது முருங்கைப்பூ நல்லா மொறு மொறுன்னு தெரிஞ்சுது. இந்த ஐஸ்கிரீம் செட் ஆகிறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரமே தேவையான இருந்ததாக இருந்துருச்சு. அதனால தான் நான் தைரியமாக சொல்கிறேன், இது சீக்கிரமாக செட் ஆகும். நம்ம வதக்கனத்துலேயே வந்து உங்களுக்கு கொஞ்சம் அகலமாக காமிச்சா நல்லாயிருக்கும் தான் நான் வானல் எடுத்துட்டேன்ப்பா. நீங்கள் உங்ககிட்ட எவ்வளோ அகலமான ஏனமாக இருந்தாலும் சரி, சின்ன ஏனமாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கங்க. நம்ம வதக்கனத்துலேயே நெய் இருக்குது, அதில் வந்து முருங்கைப்பூவோடைய வாசனை இருக்கும். அதனால் அதிலே நம்ம காய்ச்சி ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சுருக்கோம்ல, அந்த பால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டோடனே நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை போடுங்கப்பா. அது வந்து என்னுடைய சர்க்கரை டப்பாவில் நாட்டு சர்க்கரை கொட்டி வச்சுட்டேன். அதனால தான்ப்பா அதில் சர்க்கரை கொஞ்சம் தெரியுது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, அது நாட்டு சர்க்கரை தான். ரெண்டு டீஸ்பூன் போடுங்க. ஏன்னா நம்ம மில்க் மேட் போடுறோம், ஃப்ரெஷ் க்ரீம் போடுறோம், அப்புறம் லிக்விட் குளுக்கோஸ் போடுறோம். அதனால் நம்ம வந்து பாலில் வந்து எப்பயுமே நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுட்டு தீயை வந்து அதிகமாக வச்சிங்கன்னா திரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போயே நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஏற்கனவே நான் பாதி எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டேன். மீதி பாதி தான் வந்து இப்போ உங்களுக்கு காமிச்சு ஊற்றுறேன்ப்பா. பாதி க்ரீம் போட்டுக்குங்க, கரெக்டாக இருக்கும். சரியா? அவ்வளோதான் பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டுட்டேன். நம்ம அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மில்க் மேட் போட போகிறோம், லிக்விட் குளுக்கோஸ் போட போகிறோம். ஸோ மில்க் மேட் வந்து நான் சொல்லியிருக்கேன்ல, ஆஃப் இது நமக்கு போதும், மீதி ஏதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் பாதி சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டேன். அதுவும் இன்றைக்கி காலையிலே தான் அது வந்து தேனா போ கஞ்சி வச்சுருந்தேன், தேனா பாயசம். அதனால தான் நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீமும் சரி மில்க் மேடும் சரி, என்னைக்காவது நான் ஒரு பாக்கெட் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறேன்னா அன்னைக்கே அந்த பாக்கெட்டை வந்து காலி பண்ணிவிடுவேன். மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். லிக்விட் குளுக்கோஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிக்விட் குளுக்கோஸ் வந்து நம்ம வந்து கரண்டியெல்லாம் எடுத்தால் சரிப்பட்டு வராது. கையை வந்து நல்லா ஈரமாக்கிக்கணும். அப்போ தான் நம்ம குள் லிக்விட் குளுக்கோஸ் வந்து ஈர கைக்கு வந்து ஒட்டாது, பிசு பிசுன்னு வராதுப்பா. அதனால் நம்ம கையை ஃபஸ்ட்டு ஈரமாக்கிக்கணும். ஈரமாக்கி ஈர கையோடு நம்ம லிக்விட் குளுக்கோஸ் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துக்கணும். நான் வந்து கையில் வந்து அஞ்சு விரல் சேர்த்து நான் எடுத்தோம்னா, ஒரு குமிழ் மாதிரி எடுத்தோம்னா நமக்கு அந்த லிக்விட் குளுக்கோஸ் வந்து கரெக்டாக இருக்கும். லிக்விட் குளுக்கோஸ் போட்ட உடனே அந்த சூடில் தானாகவே கரைய ஆரம்பிச்சிடும்ப்பா. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து இது இல்லாமல் ஆகிடுமோ, அந்த கை யூஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து கையில் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருந்துச்சு எனக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு அந்த மெத்தடே சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. ஆனால் எனக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக வந்தது. ஏன்னா கை கொஞ்சம் நல்லா ஈரமானதுக்கப்புறம் அந்த லிக்விட் குளுக்கோஸ் எடுக்க சரியாக இருந்துச்சு. நம்ம பாருங்கள், நம்ம லிக்விட் குளுக்கோஸ்லாம் போட்டுட்டு ஃப்ரெஷ் க்ரீம் போட்டாச்சு, அதுக்கப்புறம் வந்து மில்க் மேட் போட்டாச்சு. எல்லாமே போட்டதுக்கப்புறம் நம்மளுடைய ஐஸ்கிரீம் மிக்சிங் வந்து சூப்பராக திக்காக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா திக்காக வரணுன்னா நீங்கள் வந்து ஸ்லோ குக்கிங்கில் தான் பண்ணணும்ப்பா. எப்பயுமே வந்து ஸ்லோ குக்கிங்கில் பண்ணுற பொருள் வந்து எப்பயுமே சீக்கிரம் கெட்டு போகாது, நல்லா வரும். இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பும் நம்மளுடைய முருங்கைப்பூவும் நம்ம எடுத்து பாதி போட்டுக்குங்க. மீதி பாதி வந்து நம்ம மேலே டெக்கரேஷனுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் கேட்கலாம், மு முருங்கைப்பூவில் வந்து நீங்கள் ஐஸ்கிரீம்னா முருங்கைப்பூ வந்து நல்லா பாலில் கொதிக்க விட்டு வடிகட்டி தானே எடுத்து அதை தானே மிக்ஸ் பண்ணி செய்யணும். ஒரு வாட்டி நீங்கள் நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கப்பா, அப்போ தான் சரி உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும். அப்புறம் வந்து நாவல் பழம் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சிருந்தப்ப கேட்டிருந்தீங்க. அதாவது நாவல் பழத்தை வந்து இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்லாமா, மருத்துவ குணம் இருக்குப்பா. அந்த காலத்துலேருந்து நெல்லிக்காய் போட்டு மீன் குழம்பு, நெல்லிக்காய் போட்டு மட்டன் குழம்பு, நெல்லிக்காய் போட்டு சிக்கன் குழம்பு எல்லாமே நாட்டுக்கோழியில் எல்லாமே செஞ்சுருக்காங்கப்பா. அதை தான் நான் வந்து திருப்பி நான் நாவல் பழத்தில் கொண்டு வந்திருக்கேன். புதுசாக எதுவும் கிடையாது. பழைய காலத்தில் ரொம்ப நம்மளாம் மறந்துட்ட சில உணவுகள் வந்து திருப்பி ஞாபகப்படுத்தியிருக்கேன், அவ்வளோதான். இது எல்லாமே பழைய டிஷ்ஷு தான், புதுசாக நான் செய்கிறேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள்லாம் மறந்துட்டுருப்பீங்க, இல்லை உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இதில் வந்து ஒன்றும் புதுசாக இல்லை. எங்கள் ஆயா ரெண்டு மூணு வெரைட்டிஸ் மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு இதெல்லாம் எங்கள் ஆயா வச்சு சொல்லி கொடுத்து நான் பக்கத்தில் இருந்து பார்த்ததுனால எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்மளுடைய முருங்கைப்பூ போட்ட பிறகு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் வந்துச்சுன்னா நாலு மணி நேரத்தில் நம்ம ஐஸ்கிரீம் சூப்பராக சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு சொல்ல முடியாதுப்பா. எனக்கும் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கும் இல்லையா, நானும் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேன். ஆனால் நீங்கள் இப்படிலாம் கேட்குறதுனால தான் நானும் அப்புறமா யோசிக்க ஆரம்பித்தேன். ஆனால் வந்து அப்புறமா தான் தெரிஞ்சுது, எங்கள் ஆயா சின்ன வயசில் எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க, நாங்களும் சாப்பிட்ருக்கோம், எங்களுக்கு எதுவும் ஆனது இல்லைப்பா. இதோட மருத்துவ குணம் எனக்கு கரெக்டாக கிடச்சிருக்கு. இந்த வந்து ஐஸ்கிரீம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி தான் நம்மளுடைய முருங்கைப்பூ ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நாலு மணி நேரத்தில் ரெடி ஆகிடும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்.